காய்கள், கீரைகள் மற்றும் பழங்கள் கொண்டு தேர்தல் நூறு சதவீதம் வாக்குப்பதிவு விழிப்புணர்வு தோட்டக்கலை சார்பில் சிறப்பு ஏற்பாடு. இந்திய தேர்தல் ஆணையத்தின் உத்தரவின்படி தமிழ்நாட்டில் பாராளுமன்ற பொதுத் தேர்தல் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வருகின்ற பத்தொன்பது நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று நடைபெற உள்ளதை முன்னிட்டு இத்தேர்தலில் பதினெட்டு வயது பூர்த்தியடைந்த ஒவ்வொரு வாக்காளர்களும் தங்களது ஜனநாயக கடமையினை ஆற்றிட வேண்டும் என்பதனை வலியுறுத்தும் விதமாக மாவட்ட தேர்தல் அலுவலரும் மாவட்ட ஆட்சித்தலைவருமான பிரதீப்குமாரின் அறிவுறுத்தலின்படி வாக்காளர்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்தும் வகையில் பல்வேறு விழிப்புணர்வு நிகழ்ச்சிகள் மாவட்டத்தில் உள்ள அனைத்து பகுதிகளிலும் தொடர்ந்து நடைபெற்று வருகின்றது. இதன் ஒரு பகுதியாக இன்று திருச்சி மாவட்ட ஆட்சியர் அலுவலக வளாகத்தில் பொதுமக்களுக்கு நூறு சதவீத வாக்குப்பதிவை வலியுறுத்தி விழிப்புணர்வு ஏற்படுத்தும் வகையில் தோட்டக்கலைத்துறையின் சார்பில் முள்ளங்கி, சேனைக்கிழங்கு, கேரட், பீட்ரூட், முட்டைக்கோஸ், சுரைக்காய் போன்ற காய்கறிகள், புதினா மற்றும் தர்பூசணி பழங்கள் பயன்படுத்தி உருவாக்கப்பட்ட தேர்தல் விழிப்புணர்வு இலச்சினை மற்றும் தர்பூசணி பழங்களில் தேர்தல் விழிப்புணர்வு வாசகங்கள் செதுக்கப்பட்டு விழிப்புணர்வு ஏற்படுத்தும் வகையில் அமைக்கப்பட்டுள்ளது. அங்கு வரும் பொதுமக்கள் ஆர்வத்துடன் பார்த்து ரசித்து செல்ஃபி எடுத்துக்கொண்டு சென்றனர். இத்தகவலை நமது செய்தியாளர் ஜூடு திருச்சியிலிருந்து தெரிவித்துள்ளார்.